பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு திருவாய் மொழிந்துள்ளார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய எல்லாருக்கும் இருக்கிற ஒரு ஆசை அல்லாவிட்டால் நம்முடைய எல்லாருக்கும் இருக்கிற ஒரு விருப்பம் ஒன்றுதான். நான் தேவனிடத்தில் கேட்கிறதை அத்தனையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நான் எவைகளையெல்லாம் வாஞ்சிக்கிறேனோ அவைகளையெல்லாம் நான் சுதந்தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் விரும்புகிறோம். அதை தான் நாம் அடைய விரும்புகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தேவ நாமத்தினாலே அவருடைய நாமத்தை சொல்லி எவைகளையெல்லாம் நாம் கேட்கிறோமோ அவைகளையெல்லாம் பெற்றுக்கொள்ளுகிறோமோ. வேதாகமத்திலே ஒரு சம்பவம் இவ்விதமாய் உண்டு. இதோ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு, சீஷர்கள் தங்களை பலப்படுத்தி கொண்ட பிற்பாடு பேதுருவும் யோவானும் ஜபாலயத்திற்குள்ளாய் பிரவேசிக்கிறார்கள். இப்பொழுது அங்கே ஒரு வழக்கமான ஒரு நிகழ்வு நடக்கிறது. என்னவென்று சொன்னால், தாயின் கர்ப்பத்திலிருந்து நடக்க முடியாத ஒரு மனிதனை அங்கே கொண்டு வைக்கிறார்கள். இந்த மனிதனை நாள்தோறும் தேவாலயத்தினுடைய வாசல், அலங்கார வாசல் என்று சொல்லப்படுகிற அந்த தேவாலயத்தின் வாசலை கொண்டு வைப்பார்கள். இந்த மனிதன் வருகிற போகிற எல்லா மனிதரிடத்திலும் யாசித்து தன்னுடைய வாழ்வுக்கான எதையாகிலும் பெற்றுக்கொள்ள முயற்சி செய்வான். இப்படி இந்த நாள்தோறும் நடக்கிற இந்த சூழ்நிலை அல்லாவிட்டால் இந்த காரியம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற பொழுது, அன்றைக்கு பேதுருவும் யோவானும் அந்த ஆலயத்துக்குள்ளாய் பிரவேசிக்கிற பொழுது, இப்பொழுது பேதுரும் யோவானும் அவனை உற்று பார்த்துவிட்டு அவர்கள் எங்களை நோக்கி பார் என்று சொல்லுகிறார்கள். அந்த மனிதன் இவரிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று சொல்லி அவர்களை பார்க்கிற பொழுது, இந்த பேதுரு அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழும்பி நட என்று சொல்லி வலது கையினால் அவனுடைய கையை பிடித்து தூக்கிவிட்ட பொழுது வேதம் சொல்லுகிறது, அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களோடு கூட தேவாலயத்திற்கு போனான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது இவன் இவர்களுக்கோடு கூட தேவாலயத்திற்கு போகிறதை ஜனங்கள் கண்டு இவர்களிடத்திலே வந்த பொழுது இப்பொழுது அவர்கள் இவ்விதமாய் சொல்லுகிறார்கள், சோதரம், நீங்கள் எந்த இயேசுவை கொலை செய்தீர்களோ அந்த இயேசுவை தேவன் தம்முடைய பிள்ளையாய் மாற்றி அவரை மகிமைப்படுத்தினா, இப்பொழுது அவருடைய நாமம்தான் இவனுக்கு விடுதலை கொடுத்தது என்று சொல்லி இயேசுவின் நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். காரணம் என்ன தெரியுமா? இயேசு என்பதற்கு அவர் விடுவிக்கிறவர் என்ற அர்த்தம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் இன்றைக்கு நாம் தேவனை எவ்விதமாய் விசுவாசிக்கிறோமோ, எவ்விதமான அவருடைய நாமத்தை பிடித்து கொள்ளுகிறோமோ, அந்த நாமம் நமக்கு விடுதலை தருகிறது. அந்த நாமம் நம்மிடத்திலே கிரியை செய்கிறது. எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற பொழுது, அவருடைய நாமத்தை சொல்லி நாம் வணங்குகிற பொழுது, அவருடைய நாமத்தை சொல்லி நாம் கையெடுக்கிற பொழுது, அந்த நாமமே நமக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறது. அந்த நாமம் நமக்கு மகிமையுள்ளதாக இருக்கு. எனவே அந்த நாமத்தை பற்றி கொண்டு நாம் தேவ சமூகத்திலே நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாய் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, அப்பா, உம்முடைய நாமத்தை பிடித்து கொண்டு நாங்கள் கூப்பிடுகிற பொழுது ஆண்டவரே எங்களுக்கு கிருபை செய்கிற நல்ல தெய்வம் அல்லவா, அந்த தெய்வத்தின் கிருபைகளுக்காய் நன்றி. அப்பா, உம்முடைய நாமத்திலே நாங்கள் எதை கேட்டாலும் எங்களுக்கு தருவேன் என்று சொல்லுகிற எங்கள் நல்ல தெய்வம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் வேண்டுவதையெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி எங்களுக்கு ஆசீர்வதிக்க நல்ல தெய்வம், இந்த நாளின் ஆண்டவரே இந்த வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுகிற உம்முடைய அன்பு பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்குவீராக. இவர்கள் ஆண்டவரே வேண்டுகிறதை உம்முடைய நாமத்தினாலே கர்த்தாவே நீர் கொடுத்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். நிறைவான சந்தோஷத்தையும் நிறைவான மகிமைகளையும் நிறைவான நன்மைகளையும் கர்த்தர் இவர்களுக்கு அளித்தருளுவீராக. நீர் மாத்திரம் இவர்களோடு கூட இரும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.